நம்மளோட கவர்மெண்ட்லேருந்து பெண்களுக்கு நன்னிலம் நில உடைமை திட்டம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்கீம் எதுக்காகனா, பெண்கள் வந்து அவங்களோட பேரில் எந்த ஒரு நிலமும் இல்லை அப்படின்னா இந்த ஒரு ஸ்கீம் மூலியமா அஞ்சு லட்ச ரூபாய் வரை மானிய பணம் பெற்றுக்கலாம். இதை வந்து யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷெட்யூல் கேஸ்டில் இருக்கிற பெண்கள் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். அந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும்னு இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற டெய்லி அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த வெப்சைட்டை டச் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் வந்து இதை மாதிரி தான் இருக்கும். இதில் கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா எஸ்சி எஸ்டி ஸ்கீமுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே அப்ளை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா நன்னிலம் நில உடைமை திட்டம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் அப்ளை ஹேர்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அந்த ஃபார்மில் ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, தாட்கோ ஸ்கீமில் இதுக்கு முன்னாடி நீங்கள் பெனிஃபிட் ஆயிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏதாவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. ரெண்டாவது வந்து கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க, நீங்கள் எஸ்சியா எஸ்டியான்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ஜெண்டரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் டேட் ஆஃப் பர்த்தை இதில் கொடுத்துட்டு உங்களோட ஏஜை என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட டிஸ்ட்ரிக் கேட்டிருக்காங்க. உங்களோட டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா ஸ்கீம் பெனிஃபிட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது என்னன்னா ஐம்பது பர்சன்டேஜ் மானியத்தில் கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா அஞ்சு லட்ச ரூபாய் வரை கொடுப்பாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை போட்டிருக்காங்க. இதில் செலக்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களோட டாக்குமெண்ட் எல்லாமே கேட்டிருப்பாங்க. இதில் வந்து ஒரு மூணு டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்க. ஒன்று வந்து ப்ரூஃப் ஆஃப் ஐடி, ரெண்டாவது ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸ், மூணாவது ப்ரூஃப் ஆஃப் கேஸ்ட். இந்த மூணு டாக்குமெண்ட்டுமே உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா இந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு ப்ரொசீட் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணீங்கன்னா அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இதில் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட நேம் கேட்டிருக்காங்க. உங்களோட நேமை என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு ஃபாதர் இல்லைனா ஹஸ்பண்டோட நேம் கேட்டிருக்காங்க. உங்களோட அப்பா பேரு, அப்படி இல்லைன்னா உங்களோட கணவர் பேரை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட மெயில் ஐடியை இதில் டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட கேஸ்ட் கேட்டிருக்காங்க. அதை செலக்ட் பண்ணிட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட ஏஜ், மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் அல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. இன்னொரு மொபைல் நம்பரை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கிற டீட்டெயில் கேட்டிருக்காங்க. அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு எஜுகேஷ்னல் கோர்ஸ் அப்படிங்கிறதுல நீங்கள் எது வரை படித்து முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து அவங்களே ஃபில் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியான்னு கேட்டிருக்காங்க. இல்லை அப்படின்னா என்ஏ அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஆம் அப்படின்னா நீங்கள் வந்து எந்த கேட்டகரியில் வருவீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மக்களுடன் முதல்வர் கேம்ப்ல போயிட்டு இதை பத்தின இன்ஃபர்மேஷன் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அங்க வந்து ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. சேவ் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். அதுல அப்ளிகண்ட் இன்ஃபர்மேஷன், உங்களோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே கரெக்டா இருக்கா அப்படின்னு ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து அட்ரஸ், அட்ரஸ்ல உங்களோட டோர் நம்பர் கரெக்டா இருக்கான்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்டை இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட வில்லேஜை கொடுத்துட்டு லோக்கல் பாடியில ஒரு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதுல செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க எத்தனாவது வார்டுன்னு கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட ஸ்ட்ரீட் நேம் கேட்டிருக்காங்க, உங்களோட ஸ்ட்ரீட் நேமை இதுல கொடுத்துக்கோங்க. இதுல கொடுத்துட்டு உங்களோட தாலுகாவை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பின்கோட் கேட்டிருக்காங்க, அதை என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு name of the local body கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்துட்டு அது எத்தனாவது வார்டுன்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அப்புறம் அந்த தொகுதியோட நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து பெர்மனண்டா எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட ஸ்ட்ரீட் நேம் கேட்டிருக்காங்க, உங்களோட தெரு பேரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட தாலுகாவை கொடுத்துட்டு உங்களோட பின்கோடை கொடுத்துட்டு அதில் கேட்குற டீட்டெயில் எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து ஃபேமிலி இன்கம் அக்யூபேஷன் அப்படிங்கிறதுல நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்கிறத கொடுக்குற மாதிரி இருக்கும், அதை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட ஆனுவல் இன்கம் எவ்வளோ வரும் அப்படிங்கிற டீட்டெயில் கேட்டிருக்காங்க, அதையும் இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு ஐடி கார்டு நம்பர்ஸ்ன்னு கொடுத்துட்டு உங்களோட Aadhaar number, voter I D number, electricity போர்டோட number கேட்டிருக்காங்க. அப்புறம் உங்களோட family card number, P A N number, இது எல்லாமே இந்த பாக்ஸ்ல என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் லேண்டோட டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க, அதோட டீட்டெயில்ஸை இதுல என்ட்ரி பண்ணிக்கிருவோம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஓனரோட டீட்டெயில்ஸை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் the லேண்ட்ல அந்த நிலம் வந்து நஞ்சை நிலமா இல்ல புஞ்சை நிலமான்னு கேட்டிருக்காங்க, அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த நிலம் வந்து என்ன தாலுகால இருக்கு அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த நிலம் வந்து என்ன வில்லேஜில் இருக்குன்றதை கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு அப்புறம் அந்த நிலத்தோட சர்வே நம்பரை என்ட்ரி பண்ணிட்டு எக்ஸ்டாண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அது என்னன்னா அந்த நிலம் வந்து எத்தனை ஏக்கர் அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்துக்கோங்க. டீட்டெயில்ஸ் ஆஃப் டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க, அது என்னன்னா அந்த நிலத்துல நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டிருக்காங்க, அதுல அக்ரிகல்ச்சர் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அது எல்லாமே ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லேண்ட் பையர் டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அது வந்து ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல என்னன்னா அந்த லேண்டை நம்ம யார்கிட்ட வாங்குறோமோ அவங்களோட நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து அவங்களோட ஸ்ட்ரீட்டோட நேம், அவங்க தெரு பேரை இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் அவங்க வில்லேஜை செலக்ட் பண்ணிட்டு சர்வே நம்பரையும் இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் அவங்களோட டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்களோட தாலுகா பின்கோட் நம்பரை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் லேண்ட் காஸ்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதுல அந்த லேண்ட் வந்து எவ்வளோ அமௌண்ட்டுங்கிற டீட்டெயிலை இதுல கொடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு சோர்ஸ் ஆஃப் ஃபினான்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் ஃபர்ஸ்ட் பாக்ஸில் சப்சிடி அமௌண்ட்டை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த லோன் அமௌண்ட்டை டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெனிஃபிஷரி கண்ட்ரிபியூஷனில் அந்த அமௌண்ட்டை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டோட்டல் ப்ராஜெக்டோட காஸ்ட்டை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் பெனிஃபிஷரி அக்கௌண்ட்டுன்னு ஒரு டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அது என்னன்னா உங்கள் ஆதார் கார்டில் இணைக்கப்பட்ட பேங்கோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் பேங்கோட நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிரான்ச்சு, அந்த பேங்கு என்ன பிரான்ச்சுன்னு இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பிரான்ச்சோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க. உங்கள் பிரான்ச்சோட அட்ரஸை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பேங்கோட ஐஎஃப்எஸ்சி கோட் நம்பர் கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. கடைசியாக அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட அக்கௌண்ட் நம்பரை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு ஜென்ரல் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அது என்னன்னா உங்களோட டாக்குமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ப்ரூஃப் ஆஃப் ஐடி, அதை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிரைவிங் லைசன்ஸு, ஓட்டர் ஐடி, அதுக்கப்புறம் பேன் கார்டு, ஆதார் கார்டுன்னு காட்டும். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சூஸ் ஃபைலுன்னு இருக்குல்ல, அதில் போயிட்டு அந்த டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணிக்கணும். ரெண்டாவது ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் போயிட்டு ஃபேமிலி கார்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூஸ் ஃபைலில் போயிட்டு அதை அப்லோட் பண்ணிக்கோங்க. மூணாவது வந்து ப்ரூஃப் ஆஃப் கம்யூனிட்டி, அதில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுன்னு செலக்ட் பண்ணிவிட்டு சூஸ் ஃபைலில் அதை அப்லோட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக ப்ரூஃப் ஆஃப் ஏஜ்ன்னு கேட்டிருக்காங்க. அதில் செலக்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட driving licence, voter I D, PAN card, Aadhaar card அந்த மாதிரி எல்லாமே காட்டும். அதில் வந்து ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு சூஸ் ஃபைலில் போயிட்டு அதை அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்கீம் டாக்குமெண்ட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட்டில் அக்ரிமெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. டாக்குமெண்ட் டைப்பில் செலக்ட் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் லேண்டோட பட்டா, சிட்டா அப்படி இல்லைன்னா ஏதாவது செல்லர் டாக்குமெண்ட் அப்படி ஏதாவது கேட்பாங்க. அதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு சூஸ் ஃபைலில் அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து லேண்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் செலக்ட் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு பக்கத்தில் சூஸ் ஃபைலில் போயிட்டு அந்த டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து அதர் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் வந்து அக்ரிமெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டாக்குமெண்ட் டைப்ல செலக்ட் பண்ணீங்கன்னா அதில் வந்து ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் சூஸ் ஃபைல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போயிட்டு அந்த டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக இந்த ஒரு ஆப்ஷனை ஆன் பண்ணி சப்மிட் பண்ணாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.